அன்புள்ளம் கொண்ட தமிழ் பெருமக்களே தமிழகத்தில் பொது ஊழியம் செய்கின்ற ஒரு சாதாரண தொண்டனாகிய இந்த வைகோ ஏறத்தாழ ஏழாயிரம் கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன் ஆனால் நான் கீழே விழுந்ததில்லை இப்பொழுது நான் நாட்களுக்கு முன்னர் நெல்லைக்கு சென்றிருந்த இடத்தில் இறங்கியிருந்த வீட்டில் வழிகளின் வழியாக ஏறாமல் பக்கத்திலே இருக்கக்கூடிய திண்ணையிலே ஏறினேன் அப்படியே அலைமலைத்து இடதுபுறமாக சாய்ந்து விட்டேன் எனக்கு தலையில் அடிபட்டிருந்தாலோ முதுகில முறை அடிபட்டிருந்தாலோ நான் இயங்க முடியாம போயிருப்பேன் இப்ப என்னன்னா இடது தோள்பட்டையினுடைய கிண்ணம் உடைந்திருக்கிறது அதோடு அந்த எலும்பும் கீறி இருக்கிறது அதனால் அங்கே உடனே டாக்டர் முரளியிடம் கண்பித்து அவர் உடனே நீங்கள் மெட்ராஸுக்கு போகணும் சென்னைக்கு போகணும் அங்கே போய் நீங்கள் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னாங்க அப்புறம் டாக்டர் தனியாக செலுத்துட்டு யோசனை ஏற்றேன் அவருக்கு அந்த எக்ஸ்ரேலேருந்து வாட்ஸ்அப்பில் அறி போயிடுச்சோம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் நீங்கள் கவலைப்பட கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவை இப்போ இந்த ரெஸ்ட்டு இதில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க எனக்கு அநேகமாக ஒருவேளை நாளைக்கே அறுவை சிகிச்சை நடைபெற்று அந்த கிண்ணம் தோள்பட்டிலிருந்து விலகி இருக்கிறது அல்லவா அதை திரும்ப பொருத்திவிட்டு அதோடு சேர்ந்த எலும்பும் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் உடைந்திருக்கிறது அதுக்கும் சேர்த்து நாளைக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று டாக்டர்கள் இங்கே திட்டமிட்டிருக்கிறார்கள் அப்பொழுது மருத்துவமனையிலே ஆகவே நான் நன்றாக இருக்கிறேன் முழு ஆரோக்கியத்தோடு வருவேன் என் எனக்கு முன்புபோன இயங்க முடியுமா என்று மட்டும் யாரும் சந்தேகப்பட வேண்டாம் நான் உழைப்பு என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடியவர் என்பதை கலைஞரே சொல்லி இருக்கிறார் ஆகவே நம்முடைய தோழர்கள் பொது வாழ்வு அக்கறை உடையவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது இந்த நாட்டில் மேலும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கிற வைகோ முழு நலத்தோடு பரிபூரண ஆரோக்கியத்தோடு வருவேன் என்பதையும் எனக்காக கவலைப்படுகிற உள்ளங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன்